இன்னொரு ராஜாங்க அமைச்சர் அவர் வாகரையில் சென்று இல்மனைட்டுக்கும் இறால் வளர்ப்பிற்கும் எதிராக மக்களை திரட்டி போராடி பிரதேச செயலாளர் பிரதேச செயலாளரும் இல்லை உதவி பிரதேச செயலாளரிடம் மகஜர் கையளிக்கின்றார். ஒரு ராஜாங்க அமைச்சர். வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா? நான் கேட்கிறேன். ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக ஜனாதிபதி கனவுடன் இருக்கும் அனுரகுமார திசாநாயக்க கிளிநொச்சியிலே கூறுகின்றார், தான் அரசுக்கு வந்தால் மூன்று வேளை சாப்பாடு கொடுக்கும். அப்போ இந்த மக்கள், வடகிழக்கு மக்கள் சோத்துக்காகத்தான் போராடினார்கள். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்த புத்த பிக்குகளின் கைகளினால் இளநீ குடித்து உண்ணாவிரதத்தை முடித்து கொண்ட நீங்கள் இன்று வரை அது சம்பந்தமாக கூச்சலிடுகின்றீர்களே தவிர, தந்தை செல்வா இப்போ சொன்னாராம், தமிழ் மக்களை கடவுளாலும் காப்பாற்ற முடியாது. உங்களைப் போலாக்கள் இருந்தால் எக்காலத்திலும் கடவுளால் மாத்திரமல்ல யாராலும் தமிழ் மக்களை காப்பாற்ற முடியாத நிலை வரும். வருகின்றது ஜனாதிபதி தேர்தல். இந்த வருட இறுதியிலே, இந்த வருடம் முடிவதற்கு முன்பு இந்த நாட்டின் புதியதொரு ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக ஜனாதிபதி தேர்தல் வருகின்றது. தற்போது களத்திலே எங்களுக்கு தெரிய மூன்று வேட்பாளர்கள்: ரணில் விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க. இவர்கள் தமிழ் மக்களுக்கு அவர்களது புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வை காண்பதற்கு என்ன வழி என்று சிந்திப்பதை விடுத்து தமிழ் மக்களது வாக்குகளை எப்படி பெறலாம் என்ற சிந்தனையிலே இருக்கின்றார்கள். இந்த நாடு பொருளாதார ரீதியாக கடந்த ரெண்டு மூன்று வருடங்களாக அதால பாதாளத்திலே சிக்கித்த கிடந்து சிக்கி தவிக்கின்றது. இந்த பொருளாதார வங்குரோத்து நிலைமைக்கு இந்த நாட்டின் ஜனாதிபதியாக வர துடிப்பவர்கள் சிந்திக்கின்றார்கள் இல்லை, இலங்கையிலே உள்ள இனப்பிரச்சனை தான் முக்கியமான காரணம் என்று. முப்பது வருடங்களுக்கு மேலாக இலங்கை அரசு போர் செய்திருக்கின்றது. ஜே ஆர் ஜெயவர்த்தன போர் என்ற போர் சம சமாதானம் என்றால் சமாதானம் என்று அந்த போரை தொடங்கினார். அந்த போருக்காக இலங்கை அரசாங்கம் எத்தனை பில்லியன் டொலர்ஸ்களை ஆயுதங்களுக்காக, ஆமட்கார்களுக்காக கிபீர் விமானங்களுக்காக, குண்டுகளுக்காக, ஏவுகணைக்காக, பல்குழல் துப்பாக்கிகளுக்காக எத்தனை பில்லியன் டாலர்ஸ்களை செலவழித்திருப்பார்கள். அதனால் இந்த நாட்டிற்கு ஏற்பட்ட நஷ்டம், பாதிப்பு என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் தற்போதும் வடகிழக்கு மக்களுக்கு உள்ள பிரச்சனையை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார். கோட்டபாய ராஜபக்ச ஜனாதிபதியாக வரும்போது கூறினார், இங்கே தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, பொருளாதார ரீதியாக அவர்கள் வலுப்பெற்றால் சரி. ஆனால் தற்போது ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக ஜனாதிபதி கனவுடன் இருக்கும் அனுரகுமார திசாநாயக்க கிளிநொச்சியிலே கூறுகின்றார், தான் அரசுக்கு வந்தால் மூன்று வேளை சாப்பாடு கொடுப்பேன். அப்போ இந்த மக்கள், வடகிழக்கு மக்கள் சோத்துக்காகத்தான் போராடினார்கள் என்பது அவருடைய கணிப்பு. அதே போன்று சஜித் பிரேமதாச கூறியதாக மனோ கணேசன் கூறுகின்றார், சஜித் பிரேமதாச பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றார். அதை இவர் கூறக்கூடாது. தமிழ் தேசியத்திற்காக தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக இருப்பவர்களை அழைத்து அவர் கூற வேண்டும். ஆக குறைந்தது பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தையாவது அந்த திருத்தச் சட்டத்திலே உள்ளதை உள்ளபடி முழுவதுமாக நான் அமுல்படுத்துவேன் என்பதை எங்களுக்கு மாத்திரமல்ல, தெற்கு மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும், எங்களுக்கு ஒரு கதை, வடகிழக்கிற்கு ஒரு கதை, தெற்கிற்கு ஒரு கதை கூறாமல் பகிரங்கமாக அறிவித்து அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் அதை கொண்டு வர வேண்டும். ரணில் விக்ரமசிங்க எங்களுடன் பேசும்போது போலீஸ் அதிகாரம் தவிர்ந்த தவிர்த்து ஏனைய ஏனையவற்றை அமுல்படுத்துவதாக கூறுகின்றார். போலீஸ் அதிகாரத்தை தவிர்த்து ஏனைய அதிகாரங்களை அமுல்படுத்தி என்ன பிரயோசனம் என்பதை அனுபவ ரீதியாக கண்கூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மத்திய அரசுக்கு கீழே இருக்கும் காவல்துறையினர், போலீசார் நீதிமன்றங்களினால் பிறப்பிக்கப்படும் கட்டளைகளை கூட தமிழ் மக்களுக்கு சாதகமாக சார்பாக அவர்களது நியாயங்களை புரிந்து கொண்டு விடுவிக்கப்படும் கட்டளைகளை கூட இந்த போலீசார் அமுல்படுத்துகின்றார்கள். இல்லை, போலீசாரது கடமை நீதிமன்ற கட்டளையை அமுல்படுத்துவது. குருந்தூர் மலையிலே தொடர்ச்சியாக விகாரை கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்தது. அதையும் பார்க்காமல் இந்த பாதுகாப்பு படைகளின் ஆதரவுடன் புத்தபிக்குகள் தொடர்ச்சியாக விகாரையை கட்டினார்கள். மயிலத்தமடு மாதவனையிலே அத்துமீறி குடியேறி சேனை பயிர் செய்து எங்களுடைய பண்ணையாளர்களை விரட்டி அடிக்கின்றார்கள். அவர்களது மாடுகளை சுட்டும் வெட்டியும் கொள்கின்றார்கள். இன்று இருநூற்றி நாற்பது நாட்களை கடந்து அந்த பண்ணையாளர்கள் வீதியிலே தங்களுக்கு நியாயம் கேட்டு போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஏறாவூர் நீதிமன்றம் மகாவலி அதிக அபிவிருத்தி அதிகார சபைக்கு கட்டளை பிறப்பிக்கின்றது, அங்கு அத்துமீறி குடியேறியவர்களை வெளியேற்றுமாறு. மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை தயாராக இருந்தாலும் அதற்கு பாதுகாப்பு படையினர் ஒத்துழைப்பு இல்லை. இப்படியான நேரத்திலே ஒரு மாகாணத்திற்கு அதிகாரங்களை கொடுத்துவிட்டு பாதுகாப்பு படையினை போலீசாரை அந்த போலீசாரின் அதிகாரங்களை கொடுக்காமல் விட்டால் இந்த அதிகாரத்தை கொடுத்து அந்த மாகாணங்கள் தங்களுடைய நிர்வாகத்தை எப்படி நடத்துவது என்று கூட சிந்திக்காமல் இந்த ஜனாதிபதி அவர்கள் ரணில் விக்ரமசிங்க இந்த கூற்றை கூறுகின்றார். என்றால் இவர்களுக்கு தமிழ் மக்கள் மீது என்ன அக்கறை இருக்கின்றது? இதற்காகத்தான் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் எங்களது பலத்தை நிரூபித்து காட்ட வேண்டும். இத்தனை இழப்புகளுக்கு பின்பும் நாங்கள் சுயமாக செயல்படுத்துவ செயல்படுவதற்கு தயாராக இருக்கின்றோம். எங்களது உரிமைகளை மாறி மாறி இந்த நாட்டை ஆளும் அரசுகள் பறிக்கின்றார்கள் என்பதை நாங்கள் இந்த நாட்டிற்கும் சர்வதேசத்திற்கும் உணர்த்த வேண்டிய தேவை இருக்கின்றது. எங்களினால் எங்களினால் நிறுத்தப்படும் பொது வேட்பாளர் ஜனாதிபதியாக வரப்போவதில்லை, அது எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் எங்களினால் வாக்களிக்க வாக்களிக்கப்பட்டு வரும் ஜனாதிபதி எங்களுக்கு எதுவும் செய்ய போறது இல்லை. ஏனென்றால் இந்த நாட்டிலே இந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக மக்களினால் ஆறு பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த வரலாற்றில். முதன் முதலாக ஜே ஆர் ஜெயவர்த்தன, ரணசிங்க பிரேமதாச, சந்திரிகா, மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால, கோட்டபாய ராஜபக்ச. தற்போது இருப்பவர் பாராளுமன்றத்தினால் தெரிவு செய்யப்பட்டவர். இந்த ஆறு ஜனாதிபதிகளில் இரண்டு ஜனாதிபதிகள் தெரிவாவதற்கு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். சந்திரிகா பண்டார குமாரதுங்கவுக்கும் மைத்திரிபால சிறிசேனவுக்கும் நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக வந்தவுடன் சொல்லியிருந்தவர், எங்களுடைய தமிழ் மக்களது, தமிழ் பேசும் மக்களது வாக்குகள் இல்லாமல் விட்டிருந்தால் நான் ஜனாதிபதியாக வந்திருக்க மாட்டேன், ஆறடி நிலத்திற்குள் படுத்திருப்பேன் என்று, புதைந்து படுத்திருப்பேன் என்று. இறுதியில் என்ன செய்தார்? ஐம்பத்தி ரெண்டு நாள் அரசியல் குழப்பத்தில் மீண்டும் மஹிந்த ராஜபக்சவை, அவரை மண்ணுக்குள் புதைக்க இருந்தவரை மீண்டும் பிரதமராக்குகின்றார். நாங்கள் வாக்களித்தவர்களும் எங்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை, நாங்கள் வாக்களிக்காதவர்களும் எங்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் இந்த கட்டம் நாங்கள் சிதறுண்டு கிடக்கின்றோம். வெங்காயம் மூடையை அவுட்டு விட்டால் எப்படி கிடக்குமோ அதே போன்று தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை தமிழ் மக்கள் ஓரளவிற்கு ஒற்றுமையாக இருந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை, ஈவன் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதமும் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட மக்களை இழந்து ஆயிரக்கணக்கானவர்களை அங்கவீனர்களாக்கி நூற்றுக்கணக்கானவர்களை நாங்களே ஒப்படைத்து அவர்கள் கூட இன்று எங்கிருக்கின்றார்கள் என்ற நிலை இல்லாமல் கலை கலாச்சாரம் அத்தனை இழப்புகளுக்கு பின்பும் நாங்கள் எங்கு நிற்கின்றோம்? இன்று கூட எங்களது பலத்தை நாங்கள் காட்டாமல் விட்டால் நாங்கள் மாத்திரமல்ல, எங்களது எதிர்கால சந்ததி கூட நிம்மதியாக வாழ முடியாத நிலை. எனவே நாங்கள் ஒன்றாக வேண்டும், ஒன்றுபட வேண்டும். எது செய்கின்றோமோ, வாக்களிக்கின்றோமோ, யாராவது ஒருவருக்கு உண்மையான வாக்குறுதிகளை பெற்று பகிரங்கமாக வேண்டுமென்றால் ஒரு சர்வதேச நாட்டின் சாட்சியுடன் வாக்குறுதிகளை பற்றி வாக்களிப்பதா அல்லது பொது வேட்பாளர் நிறுத்துவதா என்பதை நாங்கள் ஒன்றாக முடிவெடுக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அவர்கள் தமிழ் மக்கள் மீது அக்கறை அற்றவர்கள். தங்களது சுயநலத்திற்காகவும் தங்களுடைய கட்சி நலத்திற்காகவும் அரசியல் செய்பவர்கள் என்கின்ற ஒரு நிலைக்கு தாங்களே தங்களை வெளிப்படுத்திக் கொள்வார்கள். தற்போது மேதின கூட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் வந்தவுடன் பாராளுமன்ற தேர்தலும் உடனடியாக வரும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த விதத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலும் கட்சிகள் தனிநபர்கள் அடுத்த பாராளுமன்றத்திற்கு வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். மேதின கூட்டங்கள் நடந்திருக்கின்றது. தமிழீழ மக்கள் விடுதலை புலிகளின் மேதின கூட்டம் நிறைய பணம் செலவழித்து பெருந்திரளான மக்களை சேர்த்திருக்கின்றார்கள். அதனுடைய தலைவர் பிள்ளையானவர்கள் அறைகூவல் விடுத்திருக்கின்றார். தமிழரசு கட்சிக்கு எங்களுக்கு இல்லை. தமிழரசு கட்சி சுக்கு நூறாண்டு நூறாகி போயிருக்கின்றது. எங்களுடன் வந்து சேருங்கள் கிழக்கை மீட்பதற்கு. நான் கேட்கின்றேன் பிள்ளையானவர்களிடம், நீங்களும் போராட்டத்தில் இருந்தவர்கள், இந்த மக்களிற்காக உங்களது உடல் உயிர் ஆவி அத்தனையும் அர்ப்பணித்து இளவயதிலே போராட்டத்திற்கு சென்ற நீங்கள் திசை மாறப்பட்டு தற்போது அரசாங்கத்தின் எடுபடியாக அறுவடி அரு அறுவடி அடிவருடியாக இருக்கின்றீர்கள். கிழக்கை மீட்கப் போகின்றேன் என்கின்றீர்கள். யாரிடமிருந்து கிழக்கை மீட்கப் போகின்றீர்கள்? சரி, கடந்த நான்கு வருடங்களாக நீங்கள் ராஜாங்க அமைச்சராக இருந்து என்னத்தை மீட்டிருக்கின்றீர்கள்? அல்லது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எங்கு குரல் கொடுத்திருக்கின்றீர்கள்? அபிவிருத்தி செய்கின்றீர்கள், ரோட்டு போடுகின்றீர்கள், மற்றும் மற்றும் வேலைகள் செய்கின்றீர்கள், அதற்குரிய கொமிஷனை எடுக்கின்றீர்கள், அந்த காசை செலவழித்து மக்களை சேர்க்கின்றீர்கள். ஆனால் கிழக்கை மீட்கின்றோம் என்று எதை மீட்டிருக்கின்றீர்கள் என்பதை மக்களுக்கு சொல்லுங்கள். உண்மையை சொல்லி அரசியல் செய்யுங்கள். நான் உங்களை பிழையாக உங்களை எதிரியாக பார்க்கவில்லை. ஆனால் தமிழ் மக்களது வாக்குகளை நீங்கள் பெற வேண்டுமானால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டு நொந்து நூலாகி திக்கு திசை தெரியாமல் இருக்கும் தமிழ் மக்களை தயவு செய்து ஏமாற்றாதீர்கள். தயவு செய்து ஏமாற்றாதீர்கள். ஏனென்றால் போராட்டத்திற்குள்ளால வந்த நீங்கள் மக்களுக்காக உயிரை விட வழிக்கிட்ட நீங்கள் தமிழ் மக்களை ஒரு நாளும் ஏமாற்றி அரசியல் செய்ய வேண்டாம் என்பதை உங்களுக்கான வேண்டுகோளாக விடுக்கின்றேன். தொடர்ச்சியாக நீங்கள் இந்த ஏமாற்று அரசியலை செய்தால் தொடர்ச்சியாக உங்களை விமர்சிக்கும் உரிமை எனக்கு இருக்கின்றது. ஏனென்றால் நானும் நீங்கள் குழந்தை பிள்ளையாக உங்களது அம்மாவின் மடியில் இருக்கும்போது போராட்டத்திற்கு சென்றவன் நான். அந்த வகையில் எனக்கு உரிமை இருக்கின்றது. தயவு செய்து மக்களை ஏமாற்ற வேண்டாம். இன்னொரு ராஜாங்க அமைச்சர் அவர் வாகரையில் சென்று இல்மனைட்டுக்கும் இறால் வளர்ப்பிற்கும் எதிராக மக்களை திரட்டி போராடி பிரதேச செயலாளர் பிரதேச செயலாளரும் இல்லை உதவி பிரதேச செயலாளரிடம் மகஜர் கையளிக்கின்றார். ஒரு ராஜாங்க அமைச்சர். வெக்கம் இல்லையா? வெக்கம் இல்லையா? நான் கேட்கிறேன். நீங்கள் கூட தமிழ் மக்களது வாக்குகளினால் அரசியல் முகவரியை தேடிக்கொண்டவர். ரெண்டாயிரத்தி பதினைந்திலே தொண்டகிளிய தமிழ் மக்கள் முன் கத்தி அரசியல் முகவரியை தேடிக்கொண்டு அரசாங்கத்துடன் இணைந்து அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் நடத்துவதாக நாடகம் நடிக்கின்றீர்கள். உங்களது நாடகம் தெரியும். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்று உண்ணாவிரதம் இருந்த புத்த பிக்குகளின் கைகளினால் இளநி குடித்து உண்ணாவிரதத்தை முடித்து கொண்ட நீங்கள் இன்று வரை அது சம்பந்தமாக கூச்சலிடுகின்றீர்களே தவிர, சாதாரணமாக ஒரு எம்பியாக இருக்கும் ஹரீஷ் அவர்கள் செய்யும் வேலையை நீங்கள் இரண்டு இராஜாங்க அமைச்சர்கள் அரசாங்கத்துடன் இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களினால் எதுவும் செய்ய முடியாமல் இருக்கின்றது. உங்களினால் எதுவும் செய்ய முடியாமல் இருந்தால் அரசாங்கத்தில் இருந்து வெளியேறுங்கள். வெளியேறி மக்களோட மக்களாக நின்று போராடுங்கள். நாங்களும் ஒத்துழைப்பு தருகின்றோம். அரசாங்கத்தில் அங்காலயம் இருக்க வேண்டும், இங்காலயம் இருக்க வேண்டும். தமிழ் மக்களது வாக்கும் தேவை, அரசாங்கத்துடன் ராஜாங்க அமைச்சர்களாயும் இருக்க வேண்டும். தயவு செய்து நீங்கள் உங்களுடைய நாடகங்களை நிறுத்துங்கள். தமிழ் மக்கள் பாவம். தந்தை செல்வா இப்போ சொன்னாரா, தமிழ் மக்களை கடவுளாலும் காப்பாற்ற முடியாது. உங்களைப் போலாக்கள் இருந்தால் எக்காலத்திலும் கடவுளால் மாத்திரமல்ல யாராலும் தமிழ் மக்களை காப்பாற்ற முடியாத நிலை வரும். எனவே ஸ்ரீ சபாரத்தினம் அவர்கள் இன்று எங்களுடன் இல்லை. அவருடைய எண்ணம் முழுதும் நன்றாக இருந்தது. இன்றும் எங்களை அவருடைய எண்ணங்கள் வழிநடத்தி கொண்டு வருகின்றது. தூய எண்ணங்கள் இருக்கும் வரை நான் இந்த நாட்டிலே என்னுடைய வாழ்க்கையை வாழ விரும்புகின்றேன். சுதந்திரம் எமது பிறப்புரிமை, சுயாட்சி எங்களுடைய கோரிக்கை. அவருடைய எண்ணங்கள் முழுதும் தூய்மையானது. அவருடைய எண்ணங்கள் முழுதும் தமிழ் மக்களுக்கு உரிமை கிடைக்க வேண்டும், விடுதலை கிடைக்க வேண்டும். அவருடைய எண்ணங்கள் முழுதும் நாங்கள் ஒன்றாக பயணிக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அவருடைய எண்ணங்கள் முழுதும் தமிழ் மக்களை பகடக்காய்களாக்க பயன்படுத்தி நீங்கள் அரசியல் செய்யக்கூடாது. அதை நாங்கள் நிறைவேற்றி கொண்டு வருகிறோம். அவருடைய எண்ணங்களை நாங்கள் நெஞ்சிலே சுமந்து நாங்கள் அரசியல் செய்கிறோம் மக்களுக்காக. எனவே அவருடைய எண்ணம் போல் எதிர்காலத்திலும் நாங்கள் அனைவரும் ஒன்றாக பயணிக்க வேண்டும் என கேட்டு, அவரை போன்று எத்தனையோ ஆத்மாக்கள் எங்களுக்காக, எங்களது மக்களுக்காக உயிரை விட்டவர்கள், அவருடைய ஆத்மாக்கள் அனை அனைத்தும் சாந்தியடைய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.